Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கேஸ் அடுப்பில் தீ கம்மியாக எரியிறத எப்படி வீட்டிலேயே அஞ்சே நிமிஷத்தில் சரி செய்யலான்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அது கூடவே நம்மளோட டே டு டே லைஃப்பில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். வீட்டில் இந்த மாதிரி தீப்பெட்டி நம்ம யூஸ் பண்ணுவோம். மழை காலங்களில் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு மாதிரி தீப்பெட்டியோட அந்த பற்ற வைக்கிற இடம் வந்து ஒரு மாதிரி ஈரப்பதமாகவே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா முகத்துக்கு பூசுகிற டால்கம் பவுடர் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பவுடரை எடுத்துகிட்டு நம்ம வந்து தீ பற்ற வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல வந்து தேய்ச்சிக்கோங்க. இப்படி தேய்க்கிறதுனால அதில் உள்ள ஈரப்பதம் எல்லாமே வந்து இந்த பவுடரே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இதில் ஈரப்பதம் எதுவுமே இல்லாமல் பதத்து போகாமல் எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மழை காலங்களில் இந்த டிப் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து ரெண்டு பக்கமுமே ஃபுல்லாக வச்சு தேய்ச்சிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா வந்து திக் லேயராக தேய்ச்சிக்கோங்க. இப்போது இதில் ஈரப்பதம் எதுவுமே இல்லாமல் எப்பவும் போல் நார்மலாக பற்ற வச்சுக்கலாம். அடுத்த முக்கியமான டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ஸ்டவ்வெல்லாம் பற்ற வைக்கிறப்போ நிறைய நேரங்களில் அடுப்பில் தீ வந்து கம்மியாக எரியும். இல்லாட்டி இந்த மாதிரி பர்னரில் வந்துட்டு அங்கங்கே கேப் விட்டு எரியிற மாதிரி இருக்கும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி ஹேர்பின் தான் வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் இந்த மாதிரி வளைஞ்சிருக்கக்கூடிய ஹேர்பின் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பர்னர் வந்து வெளியில் எடுத்துக்கலாம். வெளியில் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இந்த ஹேர்பினை அந்த மாதிரி பர்னரோட அந்த ஓட்டைகள் இருக்கும்ல, அந்த இடத்துல வந்து நல்லா வந்து குத்தி விடுங்க. ஒவ்வொரு கேப்லேயுமே வந்து நல்லா வந்து குத்தணும். ஏன்னா இதுக்குள்ளே ஏதாவது தூசிகள் வந்து அடைச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து கேஸ் வந்து சரியாக எரியாது. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ஊசி இல்லாட்டி ஊக்கு ஏதாவது வச்சு கூட க்ளீன் பண்ணலாம். நான் அப்படி பண்ணுறப்போ என்ன ஆகும்னா அதோட ஓட்டைகள் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் ஊசி இல்லை ஊக்கை விட. ஆனால் நம்ம ஹேர்பின் வச்சு க்ளீன் பண்ணுறப்போ நமக்கு வந்து அதில் உள்ள ஓ அதில் தூசிகள் ஏதாவது அடைச்சிருந்தா கூட அவ்வளோ சூப்பராக வந்து க்ளீன் ஆகும். ஏன்னா அந்த நீங்கள் அந்த ஓட்டையில் வந்து இந்த ஹேர்பினை வந்து விட்டு பாருங்கள், கரெக்டாக அந்த ஓட்டையில் வந்து ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கும். இப்படி பண்ணுறதுனால அதில் உள்ள தூசிகள் எல்லாமே வந்துட்டு அழகாக எடுத்துகிட்டு வந்துடும். இது நீங்கள் கிச்சன் வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அப்போது ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி வந்து குத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணுறப்போ உங்களோட கேஸ் பர்னரில் வந்து தீ வந்து அவ்வளோ அழகாக வந்து எரியும். எந்த கேப்புமே இல்லாமல் கம்மியாக எரியாமல் கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக எரியும். இந்த பர்னரில் ஏதாவது அடைப்பு இருந்துச்சுன்னா சரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஹேர்பின் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து மாட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் அடுப்பை வந்து பற்ற வச்சு காட்டுறேன். பற்ற வைக்கிறப்போ பாருங்கள் எந்த கேப்புமே இல்லாமல் கரெக்டாக எரியுறது உங்களுக்கு நீங்களே பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். வெறும் அஞ்சே நிமிஷத்தில் ஒரே ஒரு ஹேர்பின் வச்சு நம்ம அந்த பர்னரில் இருந்த அடைப்பெல்லாம் சரி பண்ணிவிட்டோம். இப்போ பாருங்கள் தீ வந்து நல்லாவே எரியுது. இந்த டிப்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இன்ஸ்கர்ட்டில் இந்த மாதிரி ரோப்லாம் வந்து சில நேரங்களில் உள்ளே போயிடும். அதெல்லாம் எடுக்கிறதுக்கு நம்ம வந்து ஊக்கு வச்சு எடுப்போம். அந்த மாதிரி வந்து ஊக்கு வச்சு பண்ணுறப்போ கொஞ்சம் நமக்கு வந்து டைம் ஆகலாம். அதுக்கு இன்னொரு டிப் வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி ஹேர் பின்னில் இந்த ரோப்பை வந்து கட்டிக்கோங்க. கட்டிட்டு இதை உள்ளே விட்டு எடுக்கிறப்போ கொஞ்சம் வந்து சீக்கிரமாகவே நம்ம வந்து எடுத்துடலாம். அந்த ஊக்கு வச்சு எடுக்கிறப்போ கொஞ்சம் டைம் வந்து ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து நமக்கு வேலையை வந்து முடிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப அவசரமான டைமில் இந்த மாதிரி ஹேர் பின் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குயிக்காகவே வேலையை வந்து முடிச்சிடலாம். நம்ம சீக்கிரமாக முடிச்சுட்டு எங்கேயாவது ஃபங்க்ஷன்லாம் கிளம்புறீங்க அப்படின்னா அந்த மாதிரி ரோப் வந்து உள்ளே மாட்டிக்கிட்டு அப்படின்னா இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணுங்கள். இது கூடவே நான் இன்னொரு டிப்புமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் இதே விஷயத்தில். இந்த மாதிரி ரோப்பை வந்து நல்லா உள்ளே விட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா போதும், ஹேர் பின்னு அழகாக வந்து வெளியில் வந்துடும். இந்த டிப் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஊக்கு ஹேர்பின் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி உள்ளே போன ரோப்பை எடுக்கிறதுக்கு இன்னொரு டிப் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி கையாலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரோப்பை வந்து வெளியில் எடுத்துக்கோங்க. ரொம்ப லென்த்தில் ரோப் உள்ளே போகாமல் கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும் போயிருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கையாலே எடுத்து விட்டுட்டு ஒரு சிசர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உள்ளே விட்டுட்டு சிசரை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா போதும், அழகாக ரோப் வந்து வெளியில் வந்துடும். இதுக்காக நம்ம ஃபுல்லாக உள்ள ரோப்பை வெளியில் எடுத்துகிட்டு திருப்பி உள்ளே கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. லைட்டாக இதை வந்து நீங்கள் எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி சிசர் கொடுத்து எடுத்துட்டீங்க அப்படின்னா அழகாக வந்துடும். இப்போ இதை வந்து நல்லா அந்த சுருக்கங்கள் எல்லாத்தையும் நீவி விட்டுட்டு இதில் ஒரு முடிச்சு மாதிரி லைட்டாக வந்து போட்டு வச்சுக்கலாம். இப்படி போட்டு வைக்கிறதுனால இந்த நாடா வந்து எப்போவுமே உள்ளே போகாமல் நமக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும். இந்த டிப் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஃபோனுக்கெல்லாம் சார்ஜ் போடுறதுக்கு இந்த மாதிரி சார்ஜர் வந்து யூஸ் பண்ணுவோம். ரெண்டு ஃபோனுக்கெல்லாம் சார்ஜ் போடும்போது இந்த மாதிரி ரெண்டு சார்ஜர் வந்து மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரே ரப்பர் பேண்ட் போட்டு வந்து நான் வந்து இந்த மாதிரி சுற்றி வச்சுருக்கேன். இதை நம்ம வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருப்பேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்துட்டு நம்ம வந்து மாட்டி வச்சுருவோம். சில நேரங்களில் கலட்டிட்டு நம்ம திரும்ப மாட்டுறப்போ எந்த பக்கம் மாட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கன்ஃபியூஷனாக இருக்கும். சில நேரங்களில் அவசரத்துலலாம் நம்ம வந்துட்டு இது மூலமாக ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருப்போம். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நெயில் பாலிஷ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி அதில் வந்து லைட்டாக வந்து கோட்டிங் மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. எந்த இடத்துல நீங்கள் வந்து மாட்ட போகிறீங்களோ அந்த இடத்துல அழகாக போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்த ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து நெயில் பாலிஷ் இல்லாட்டி மார்க்கர் இருந்துச்சுன்னா மார்க்கர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெண்டு சார்ஜர்லேயுமே இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறேன். இதனால் வந்து நம்ம ரெண்டு ஃபோனுக்கும் மாற்றி மாற்றி போடுறப்போ நம்ம வந்து கன்ஃபியூஷன் இல்லாமல் கரெக்டாக வந்து கலட்டிட்டு ஈஸியாக வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி டிப் வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதனால் நம்ம டென்ஷன் இல்லாமல் ஈஸியாக வந்து ஒர்க்கை முடிச்சிடலாம். காலையில் அவசரமாக எங்கேயாவது கிளம்பிட்டு இருக்கும்போது சார்ஜ் போடுறப்போலாம் இந்த மாதிரி டென்ஷன் ஆகாமல் தவிர்த்துக்கலாம். இப்போது அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு வந்து கிளம்பி போகிறதுக்காக ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டு இருப்போம். அந்த மாதிரி டைமில் சில நேரங்களில் என்ன ஆகும், ட்ரெஸ்ஸில் வந்து எண்ணெய் கறை ஏதாவது பட்டுரும். அந்த மாதிரி எண்ணெய் கறை பட்டதை எப்படி வந்து கிளியர் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நான் வந்து நார்மலாக இருக்க ட்ரெஸ்ஸில் வந்து எண்ணெய் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக வந்து நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதை வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அவசரமாக ஃபங்க்ஷன் கிளம்பிட்டு இருக்கப்போ நம்ம சோப்பெல்லாம் போட்டு தேய்ச்சிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதுக்கு வந்து ஒரு சிம்பிள் டிப். இந்த மாதிரி வந்து பவுட்ரு வந்து எடுத்துக்கோங்க. நம்ம ஃபேஸ்க்கு போடுற எந்த பவுடராக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த எண்ணெய் பட்ட இடத்துல அந்த பவுடரை வந்து கொட்டி விட்டுக்கோங்க. கொட்டிட்டு கையாலே இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விடுங்க. நார்மலாக கையாலே தேய்க்கிறப்போ அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையுமே இந்த பவுட்ரு வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ இதை மாதிரி கசக்கி வந்து லைட்டாக எடுத்துக்கலாம். நம்ம வந்து நல்லா வந்து கசக்கினோம் அப்படின்னா போதும், அதில் உள்ள எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்துட்டு இந்த பவுடரோடய ஒட்டிட்டு வந்துடும். நம்ம பவுடரை லைட்டாக தேய்ச்சி விட்டோம் அப்படின்னாலே போதும், சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். இப்போ நான் வந்து தேய்ச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். நான் எண்ணெய் பட்டதை போட்டதுனால ரெண்டு சைடுமே வந்துட்டு எண்ணெய் பட்டுருச்சு. இப்போ ரெண்டு சைடில் உள்ளதையுமே நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், எண்ணெய் வந்து அவ்வளோ அழகாக க்ளியர் ஆயிடுச்சு. இந்த பவுட்ரு மார்க் மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா இதை மட்டும் லைட்டாக நீங்கள் தண்ணி வச்சு கழுவிக்கலாம். இப்போ தொடச்சிட்டு பார்க்கும்போது பாருங்கள், எண்ணெய் பட்ட இடமே வந்து தெரியல, அவ்வளோ அழகாக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் கிளம்புறப்போ சாரீலேயோ இந்த மாதிரி சுடிதார்லேயோ இந்த மாதிரி எண்ணெய் பட்டுச்சு அப்படின்னா முகத்துக்கு போடுற பவுட்ரு வச்சு இதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த டிப் நமக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீ நான் கீழே அடியில் பட்ட எண்ணெயும் இதே மாதிரி மெத்தடில் நான் வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணுறதுனால நமக்கு வந்து டென்ஷனும் இருக்காது. எங்கேயாவது அவசரமாக கிளம்பிட்டு இருக்கப்போ நம்ம சோப்பு போட்டு வந்து தேய்ச்சிட்டு இருக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி பவுட்ரு வச்சு நம்ம தேய்ச்சிட்டாலே போதும். இல்லை வெளியில் எங்கேயாவது போயிருக்கிறப்போ நம்மக்கிட்ட சோப்பு இல்லை, ஆனால் இந்த மாதிரி எண்ணெய் கரை பட்டுருச்சு அப்படின்னா நம்மக்கிட்ட எப்படியுமே வந்து பவுட்ருலாம் வச்சுருப்போம். அந்த மாதிரி டைமில் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை தேய்ச்சி முடிச்சுட்டு பவுடரோட தடம் உங்களுக்கு தெரியுறது அசிங்கமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு கர்ச்சீஃபில் தண்ணியை வந்து டிப் பண்ணிவிட்டு இதில் வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க, க்ளீனாக போயிடும். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தொடப்பெல்லாம் நம்ம வீட்டில் வந்து பெருக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். சில நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னா இதில் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அதுவும் இல்லாமல் மழை காலங்கள்லாம் அந்த தொடப்பத்தில் தண்ணி ஏதாவது இருந்துச்சுன்னா அது காயவே செய்யாது, ஒரு மாதிரி ஈரப்பதமாகவே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற டால்கம் பவுடர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சமாக இந்த தொடப்பத்தில் வந்து தூவி விட்டுருங்க. லைட்டாக நான் கையை வச்சே தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம யூஸ் பண்ணி வீடு வந்து பெருக்கலாம். பெருக்கிறப்போ நல்லா வந்துட்டு வீடு வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பூச்சிகள் எதுவும் வராமல் இருக்கும். அது கூடவே இந்த மாதிரி நம்ம வந்துட்டு மழை காலங்கள்லாம் வந்துட்டு வீட்டில் வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிச்சிட்ருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஈ தொல்லை, எறும்பு தொல்லை அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக டால்கம் பவுடரை கீழே தரைகளில் கொட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பெருக்கிக்கலாம். அப்படி பெருக்கிறதுனால ஈ தொல்லை, எறும்பு தொல்லை எதுவுமே இல்லாமல் வீடும் பார்க்க ரொம்ப நீட்டாக பளிச்சுன்னு அழகாக இருக்கும். இந்த டிப்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப் நம்ம சேனலில் நிறையவே இருக்குது. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.